ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு லாக் தான், மினி லாக் தான். எதை பற்றி அப்படின்னு பார்த்தா, எல்லார் வீட்லேயும் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் நான் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம், ஓகேங்களா? என்னென்னா, இப்போது நம்ம வந்துட்டு வெளியில் எங்கன்னா கிளம்புறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணணும்? காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கணும், வேலையை சீக்கிரம் முடிக்கணும், அதுக்கப்புறமா வந்துட்டு பசங்களை ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பணும், டைம் ஆகும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு கிளம்புறதுக்கு டைம் ஆகும். அதுவே இந்த மாமியார்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எங்கன்னா கிளம்பணுன்னு வச்சுக்கோங்களேன், தூங்குவாங்க, ஏஞ்சிருப்பாங்க, குளிப்பாங்க, கிளம்புவாங்க. ஓகேவா? இது எனக்கு கிளம்புறது கூட பிரச்சனை இல்லைங்க. ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, அப்படியே வரும் பாரு ஒரு கோவம், அப்படியே செம்ம இரிட்டேட் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அவங்க சொல்லுவாங்க, நான் கிளம்பல, ஒரு 5 நிமிஷத்தில் கிளம்பிடல, நீங்களும் கிளம்புறீங்களே காலையிலேருந்து. இந்த வார்த்தையை கேட்டால் எனக்கு வரும் பாருங்க கோவம். அவங்க ஏஞ்சிருப்பாங்களாம், நம்ம டீ சூடு பண்ணி கையில் கொடுத்தோம்னா குடிப்பாங்களாம், குடிச்சிட்டு கிளம்பி அவங்க கிளம்பிடுவாங்களாம். அவங்க கிளம்புறதுக்கு என்ன டைம் ஆக போகுது? இதுவே நம்ம கிளம்பணுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வேலையும் முடிச்சு வைக்கணும், வேறு என்ன வேலை இருந்தால் அதையும் செஞ்சு வைக்கணும், பசங்களையும் ரெடி பண்ணணும், நம்மளும் ரெடி ஆகணும். டைம் ஆகுமா ஆகாதா? புரியுதுங்களா உங்களுக்கு? இது எங்கள் வீட்டில் அடிக்கடி நான் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைங்க. இதனால வந்துட்டு நான் வீட்டில் வந்து சண்டை கூட போட்டேன். சும்மா உங்களுக்கு என்ன, நீங்கள் மாட்டுக்கு கிளம்பிடுறீங்க, நான் என்ன கிளம்புறதா இருந்தால் எல்லா வேலையும் பார்த்துட்டு தானே கிளம்பணுன்றீங்க. இதுவும் நம்ம எதுவும் செய்யாமலும் போக முடியாது, செஞ்சு வச்சுட்டு போகணுன்னுவாங்க. ஓகேங்களா? எனக்கு இது ரொம்ப இரிட்டேட் ஆகிற ஒரு விஷயம் ஆக்சுவலி. ஸோ உங்களுக்கு எப்படி, உங்கள் வீட்லேயும் இதே பிரச்சனை இருக்கா, இல்லை எங்கள் வீட்டில் மட்டும்தான் எனக்கு இந்த பிரச்சனைலாம் வருதான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. நீங்கள் சொல்லுங்கள். இப்போது அவங்க வந்துட்டு அவங்க கல்யாணம் ஆன புதுசில் இல்லை பசங்க இருக்கும்போது சரி, அவங்களும் இதெல்லாம் பண்ணிட்டு தானே வந்துட்டு கிளம்பியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அவங்க மாமியார் இதே தான் சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். சொல்லியிருந்தால் அவங்க ஏன் நம்மக்கிட்ட சொல்ல போகிறாங்க? கரெக்ட் தானே? அப்போ தான் அவங்களுக்கு அந்த அருமை தெரியும். அவங்க மாமியார் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தால் அவங்க அதே கொஸ்டினை நம்மக்கிட்ட ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதாங்க எனக்கு அப்படியே ரொம்ப டென்ஷனாகிற ஒரு விஷயம் வந்துட்டு இதுதான். ஃபஸ்ட்டு தோசை சுட சொல்லி சாவடிப்பாங்க, மார்னிங் டிஃபன் அது சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது. ரெண்டாவது விஷயம் இது. ஓகேங்களா? எனக்கு இது வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகிற ஒரு விஷயம் ஆக்சுவலி. உங்கள் வீட்டில் எப்படி? அவங்களும் இப்படி தானா? எங்கன்னா கிளம்பணுன்னா வந்துட்டு அவங்க மெதுவாக ஏஞ்சி வந்து கிளம்பிடுவாங்க, நம்ம மட்டும் எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு கிளம்பணும்னு சொல்லுவாங்களா? எனக்கு வந்துட்டு இது என்னன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப நாளாக மண்டவில் ஓடிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி பேசணும்னு நினச்சேன். இப்போ நான் இந்த மாதிரி பேசி வீடியோ போடுறதால ஆக்சுவலி எனக்குமே பிரச்சனை வீட்டில் வருது தான். ஸோ என்ன நான் ஏன் இப்படியெல்லாம் போடுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க தான். சரி, இருந்தாலும் வந்துட்டு நான் போடுவேன். ஓகேங்களா? பார்த்துக்கலாம்.
எவ்வளவோ சமாளிச்சிட்டோம். இதை சமாளிக்க மாட்டோமா? எதாக இருந்தாலும் சமாளிப்போம். அதுக்கு தானே கடவுள் நம்மளை பெற்றுட்டு வச்சுக்கிறாரு. சாரி, அதுக்கு தானே எங்கள் அம்மா என்னை பெற்றுட்டு வச்சுக்கிறாங்க. கடவுள் படைத்தார், பார்த்து கொஞ்சம் நல்ல இடமா படைக்கக்கூடாதா? ஓகே, ரொம்ப மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன்னா பிரச்சனை ஆகிடும். Bye bye. நீங்கள் என்னென்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye.